இலங்கையில Kadhirkamam த்திலேயோ இல்லை Nallur கந்தசாமியிலையோ தமிழ்நாட்டுக்காக ஒரு மடம் நமக்கு அங்க திறக்கணும்.
சரி சிவா சரி சிவா சரி சிவா
ஏன்னா நம்ம யார் எங்க இருக்காருன்னு கேட்டா சாமியும் அம்பாலும் அடியார் நடுவில் இருக்காங்களாம். உடையால் உந்தன் நடுவிற்கும் உடையான் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பது ஆனால் எதுவுமே செய்ய முடியாது. அடியார் இப்ப பாருங்க, இவ்வளோ பேர் சேர்ந்தாதான் இவ்வளோ பெரிய மங்களகரமான சத்தம் நமக்கு காதுக்கு கேட்கும்.
சரி சிவா சரி சிவா சரி சிவா
ஒருத்தரால வாசி
சித்தர்களை தேடி நம்ம பயணிக்கும்போது நமக்கு பல நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அவர்களுடைய நல்ல உள்ளம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சேவை மனப்பான்மை, இதெல்லாம் பார்க்கும்போது சித்தர்கள் நம்மளோட தான் பயணிக்கிறாங்க அப்படின்னு தோணும். அப்படி என்னுடைய திருவண்ணாமலை பயணத்தில் நான் சந்தித்த சில நல்ல மனிதர்களை பற்றி தான் கடந்த இரண்டு வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோவும். இதில் நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யும் ஒரு சிவனடியாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் திருவண்ணாமலைக்கு போகிறீங்க, எனக்கு எங்கே தங்குறதுன்னு தெரியல, என்கிட்ட காசு இல்லை, நான் எங்கே சாப்பிடணும்னு தெரியல அப்படின்னா நேராக அருணகிரிநாதர் திருமடத்துக்கு போயிடுங்க. அங்கே திரு சிவகணேஷ் ஐயா உங்களுக்கு உதவியாக இருப்பார். நீங்கள் ஒரு உண்மையான சிவனடியார்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும் அப்படின்னா திரு சிவகணேஷ் ஐயாவை தொடர்பு கொண்டு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. அதுபோல் நம்ம sithanpokku channel பார்க்கும் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு சின்ன வேண்டுகோள். போடுற ஒவ்வொரு பதிவும் முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு உதவியாக இருக்குங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இல்லை, இல்லை உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சிவனடியாருக்கு நீங்கள் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருத்தருக்கு அது உதவியாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்ட்டு உங்களுடைய ஊர் பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
சிவா. ஐயா பார்த்தீங்கன்னாக்கா அருணகிரிநாதர் திருமடம் வச்சுருக்காங்க, சரிங்களா? தினந்தோறும் அடியாரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பதுலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு வந்துட்டு தினந்தோறும் திருவாமத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயாவோட இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னும் அடியார் பெரும் பெருமக்கள் வந்து பொருளாதாரம் ஈட்டி இந்த மடம் பெருசாகணும்னு தான் ஐயாவோட கனவே. அதனால வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே அந்த மடத்தை ஆரம்பித்து இன்றைக்கி நல்லா தொண்டு நல்லா சிறப்பாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மடம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. சாமி நல்லா அருமையாக இருக்காங்க. அங்கெல்லாம் வந்துட்டு எங்கள் வெளியே மடத்துக்கு நாங்களாம் அடியன் போனது கிடையாது. சாமி திருவள்ளுவர் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சரி சிவா சரி சிவா சிவாய் நம. ஆமாம், ஐயா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவ கணேஷ்.
ஐயா சொல்லுங்க, ஐயாவுடைய உங்களுடைய அந்த அருணகிரிநாதர் மடத்தை பத்தி சொல்லுங்க.
சொல்லுங்கய்யா.
நீங்க என்ன பண்றீங்க?
இல்லைங்க, இதனோட நோக்கமே வந்து முழுச முழுக்க வந்து இப்போ அடியேன் வந்து சாதாரண ஒரு சிவனடியாரா இருக்கும்போது கண்டமணி கட்டி நெத்தியில திருநீர் வைக்கும் போது வெளியூர் பயணங்கள் செல்லும் போது அடியேனை வந்து நான் வரேன்னு சொல்லிட்டா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிகிட்டு போய் தங்க வச்சு அந்த ஊர்ல இருக்கிற தலங்களை சுத்தி காமிச்சு மறுபடியும் அடியேனை பஸ் ஏத்துற வரைக்கும் அடியனுக்கு உதவி பண்ண அடியார் பெருமக்கள் நிறைய இருக்கிறாங்க.
சுற்றி இல்லைங்க, சுற்றி இல்லைங்கப்பா, சுற்றி இல்லைம்மா.
இவங்களுக்கு நம்ம கைமாறி என்ன திருப்பி பண்ண போறோம் அப்படின்னா, அது பெருசா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வராங்க, அவங்களுக்கு மட்டுமே நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இல்லை, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இதை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் மடம் ஆரம்பிக்கணும், அடியாருங்களுக்கு தொண்டு பண்ணணும். வரவங்க நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம், பெருசா பண்ண தேவையில்லை. வரவங்க தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், அவங்களுக்கு அன்னம்பாளிப்பு பண்ணா போதுமானது. இதை தவிர்த்து நம்ம பெருசா அவங்களுக்கு எதுவும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பேசிக் அதுதான். ஒரு தெரியாத இடத்துக்கு போகணும்னா தங்குறதுக்கு இடமும் சாப்பாடும் இருந்தா போதும். அவங்க நடந்தோ இல்லை அதுக்கப்புறம் வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறதோ அது அடுத்த கட்டம் தான். அதுக்காக தான் இந்த மடம் ஆரம்பிச்சது. அதே சமயம் நம்ம மடத்தோட பேரே வந்து அருணகிரிநாதர். அருணகிரிநாதர்னா நீங்க முருகர் வழிபாட்டில் வந்த முருகரோட பிரதானமானவர் திருப்புகழ் அருணகிரிநாதரும் வச்சுக்கலாம். அருணையினாலும் கிரினாலும் ஒண்ணுதான். அப்ப அருணகிரிநாதர் நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நமக்கு முழுக்க முழுக்க வழிபாடு சிவபெருமான் முருகப்பெருமான் வழிபாடு தான். நமக்கு வேல் வழிபாடு, மடம் ஃபுல்லாவே நமக்கு வேல் வழிபாடு தான். அதனால சுவாமி கருணை பண்ணியிருக்காரு. அடியார் பெருமக்கள் முழுக்க முழுக்க அவங்க மட்டுமே காரணம் அந்த மடம் நடக்கிறதுக்கு. அடியேன் வந்து ஒரு வேலைக்காரன், அதுல சுவாமி நீ போய் அந்த பணியை பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். அந்த மடம் இது ஆண்டு ஆண்டா தொடர்ந்து வருஷத்துக்கு நாலு முறை அஞ்சு முறை அவ்வளோ பெரிய பூஜைகள் நடந்து வழிபாடு நடந்து அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கிறதோ பொருளாதார ரீதியாவோ இன்னைக்கு வரைக்கும் மாத வாடகையிலிருந்து கரண்ட் பில்லிருந்து கொடுக்கறது எல்லாமே தமிழ்நாடு மற்றும் அதை கடந்து இருக்கிற இந்தியான்னு சொல்லலாம், வெளிநாட்டில் இருக்கிறவங்கன்னு சொல்லலாம், இன்னைக்கும் நடக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். அடியேன் வந்து வெறும் வேலைக்காரன் அந்த இடத்துல. அவங்க கொடுக்குற பொருளை இங்கே எடுத்துட்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துகிறோம், அவ்வளோதான். இந்த பணி நமக்கு மேலும் சிறக்கணும், அடியாருங்க அதை பயன்படுத்தி அவங்களுக்கு போதுமான அளவுக்கு தொண்டுகள் பண்ணணும். இன்னும் நமக்கு ஓரிரு இடங்கள்ல இதை கிளை மடமா மாற்றணும்னு ஒரு ஆசை இருக்கு. இப்ப இருக்கிறதும் வாடகை தான், ஆனாலும் வாடகையில் இருந்தாலும் சாமி நிரந்தர ஒரு நிம்மதியான இடத்த கொடுத்துருக்காரு, போதுமானதா இருக்காது. அதனால நமக்கு அது போதும். இன்னும் அதே சமயம் நமக்கு சிதம்பரத்துல அதை போல ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா சிதம்பரத்துல வந்து மடம் கிடையாது. அடியாருங்க போனா இன்னைக்கும் வெளியில போய் ரூம் எடுக்கிற சூழல்ல தான் இருக்கு. ஏன்னா விழா காலங்கள் ஆருத்ரா திருவாதிரையை தவிர்த்து மற்ற நாட்கள் எல்லாமே வந்து போயிட்டு ஒரு ஹோட்டல்லையோ இல்லை தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்கன்னு சார்ந்து ஒரு சூழல் தான் இன்னைக்கும் நிலவிட்டு இருக்கு. அதனால அங்கேயும் கந்தப்பெருமான் கருணையினால இலங்கையில Kadhirkamam த்திலேயோ இல்லை Nallur கந்தசாமியிலையோ தமிழ்நாட்டுக்காக ஒரு மடம் நமக்கு அங்க திறக்கணும்.
சரி சிவா, சரி சிவா, சரி சிவா.
ஏன்னா நம்ம அடியாருங்க நிறைய இப்போ ஈழநாடு தலையாத்திரை திருக்கேதீச்சரம் திருகோணமலை தரிசனம் பண்ண போயிட்டு இருக்காங்க. அங்க வந்து நமக்கு தமிழ் மக்களுக்கான மடம் எதுவுமே கிடையாது. அதனால Nallur கந்தசாமி கோவில் அருகாமையில இல்லைன்னா கண்டி Kadhirkamam அங்க அருகாமையிலேயாவது அதே அருணகிரிநாதர் பேர்ல சுவாமி அங்க அவங்களுக்கும் அங்க ஒரு போனா தங்குறதுக்கு தைரியமா பா அண்ணாமலை போயிட்டா மடம் இருக்குது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிறத மறுபடியும் அடுத்து அதை மாத்தணும். அதுக்கு அடியார்கள் அதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது விரைவில் அமையும். எல்லாருமே அதுதாங்கய்யா.
ஒருத்தரால எதுவுமே செய்ய முடியாது. அடியார் இப்ப பாருங்க, இவ்வளோ பேர் சேர்ந்தாதான் இவ்வளோ பெரிய மங்களகரமான சத்தம் நமக்கு காதுக்கு கேட்கும்.
சிவா சிவா சிவா
ஒருத்தரால வாசிக்க முடியாது. அது போல இத்தனை அடியாருங்கள், இது போல பல பல நூறு அடியார்கள் சேர வச்சுதான் இன்னைக்கு மடம் நடந்துட்டு இருக்கு. அது மேன்மேலும் நடக்கும் annalmalayar கருணையினால. அதனால அடியார் பெருமக்கள் தான் நம்ம நிறைய இதுல கேட்டிருப்போம். யார் எங்க இருக்காருன்னு கேட்டா சாமியும் அம்பாலும் அடியார் நடுவில் இருக்காங்களாம். உடையால் உந்தன் நடுவிற்கும் உடையான் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பது ஆனால். அதனால சுவாமி எல்லார் மனசுலயும் இருக்கார், ஏகமா இருக்காரு. அதனால அது போதுங்கய்யா.
சிவா சிவா சிவா
சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம்.
இப்போ உங்க மடத்துக்கு வந்து இவங்க எல்லாருமே வந்து தங்கியிருக்காங்க, கரெக்டுங்களா?
எல்லாரும் வந்து போயிட்டு இருப்பாங்கங்கய்யா. ஆமா, இப்போ நம்ம முன்ன வந்து Girivalam பாதையில இருந்தோம். இப்போ நம்ம அடியனமலை ஆதியரஞ்சேஸ்வரர் கோயிலுக்கு திருமணம்னே இடது பக்கம் இருக்கும் மடம். வெளியே வந்து அதற்கான அட்ரஸ் இருக்கும்.
உங்க தொடர்பு எண் மட்டும் சொல்லிடுங்கய்யா. உங்களை யாராவது கான்டாக்ட் பண்ணணும், ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சா நீங்க சொல்லலாம்.
ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு மூன்று ஏழு.
ஆ ஃப்ரேம் போட்டு வைங்கம்மா. ஃப்ரேம் போட்டு வைங்க.
கண்டிப்பாங்கய்யா. இதை பார்க்குறவங்க கண்டிப்பா யாராவது உங்களுக்கு உதவி செய்வாங்க. கூடிய சீக்கிரம் நீங்க இலங்கையில கதிர் கிராமத்துல உங்களுக்கான மடம் அமையறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சிவா அண்ணாமலையாருக்கு ஹர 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 ஹர.
சிவாய நம சிவாய நம. ஹர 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 ஹர.
சிவா சிவா.